இறையே அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஜனவரி மாதம் இந்த மாதம் 6ஆம் தேதி நம்முடைய திருத்தந்தையின் சார்பாக வத்திக்கானிலிருந்து வெளிவரக்கூடிய ஊடகங்களில் ஒரு செய்தி ஒன்று வெளியிடப்பட்டது. அந்த செய்தி என்னவென்றால், ஒரு நபர் ஏற்கனவே திருமுழுக்கு பெற்றிருக்கிறார். அவர் உறுதி பூசல் பெறப்போவதாகவும், அது மட்டுமல்ல அவர் திருத்தொண்டராக பணியாற்ற விரும்புவதை செய்தியாக வெளியிட்டிருந்தார்கள். இந்த உலகத்தில், அதுவும் கத்தோலிக்க திருச்சபையில் எத்தனையோ மனிதர்கள் ஞானஸ்நானம், உறுதி பூசல், அருட்சாதனங்களை பெற்றுக்கொள்கிறார்கள். ஏன் இந்த மனிதரை பற்றி மட்டும் திருச்சபை அதிகாரப்பூர்வமாக ஒரு செய்தியாக வெளியிட வேண்டும் என்று நினைத்து பார்க்கிற பொழுது, அவர் சாதாரண மனிதர் மட்டுமல்ல, அமெரிக்காவிலே பிறந்து வளர்ந்த ஷாய் லா லைஃப் என்ற அழைக்கக்கூடிய அவர் அமெரிக்காவில் திரைத்துறையில், சினிமா துறையில் பணியாற்றக்கூடியவராக, நடிகரும் இயக்குனருமாக இருக்கிறார். அவர் குழந்தை பருவம் மிக மிக கஷ்டத்துக்குள்ளானதாக இருக்கிறது. அவங்க அப்பா ஒரு கிறிஸ்தவர், அவங்க அம்மா யூத மதத்தை சார்ந்தவர்கள். இருவரும் திருமணம் செய்து கொண்டு குழந்தை பெற்று வளர்க்கின்றார்கள். அந்த குழந்தைக்கு 3 வயது கூட ஆகவில்லை. அப்பா அம்மாவிற்கிடையே சண்டை ஏற்பட்டு அவங்க அப்பாவும் அம்மாவும் பிரிந்து போகின்றார்கள். இந்த பையன் ஷாய் அவங்க அம்மாவுடைய அரவணைப்பில் வாழ்கிறான். தொடர்ந்து அவங்க அம்மா தனிமையில், குறிப்பாக பொருளாதார சிக்கலில் தவிர்த்த பொழுது இந்த பையனுடைய மாமாவினுடைய அரவணைப்பில் வாழ்வதற்கு அவங்க அம்மா ஏற்பாடு செய்கின்றார்கள். இப்படி குழந்தை பருவதம் முழுவதும் பொருளாதார சிக்கல்களிலும் உறவு சிக்கலிலும் தவிர்த்து வாழ்ந்து வளர்ந்த இந்த பையன் தன்னுடைய குடும்பத்தை பற்றி சொல்லுகிற பொழுது, எங்கள் அப்பா அம்மா ஒரு ஜிப்சியை போல இருந்தார்கள், வாழ்ந்தார்கள், என்னை பற்றி கவலைப்படவே இல்லை, குழந்தை பருவத்தில் நான் அனுபவிக்காத துன்பங்கள் கிடையாது என்று அந்த நடிகரும் இயக்குனரும் சொல்லுகின்றார். அவர் தற்போது வயது 37. அவருக்கு திருமணமாகி அந்த திருமண வாழும் அவருடைய பெற்றோரை போல பல்வேறு துன்பங்களுக்கு உள்ளாகி அவரது துணைவியும் ஒரு நடிகருமாக இருக்கிறார். அவர்களும் ஒரு காலகட்டத்தில் பிரிந்து வருத்தத்திலும் வேதனையிலும் வாழ்கிறார்கள். பிறகு ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிக்கின்றார்கள். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த நடிகர் ஷாய் என்பவர்கள் 1998ஆம் ஆண்டு த கிறிஸ்மஸ் பாத் என்ற அந்த ஆங்கில படத்தில் தான் முதன் முதலாக நடிகராக அவர் நடிக்க ஆரம்பிக்கிறார். ஆங்கில படங்களில் குறிப்பாக டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் போன்ற 3 எபிசோடில் ரொம்பவும் புகழ்பெற்ற அந்த படங்கள் நடித்த இவர் நடிகரும் இயக்குனருமாக இருக்கிறார். இதையெல்லாம் சாதாரண மனிதர்கள் என்று நினைக்கலாம். ஆனால் அவருடைய குடும்ப வாழ்வியல் பார்க்கிற பொழுது இத்தகைய பின்னணியில் வாழ்ந்து வளர்ந்த அவருக்கு அப்பா அம்மா குடும்ப சூழல், பொருளாதார சிக்கல்கள், பிரச்சனைகளுக்கு மத்தியில் வாழ்ந்த இவர் கடவுளை வெறுத்து போனவராக, ஏனென்றால் கடவுள் அன்பை அப்பா அம்மா வழியில் பெற்றுக்கொள்ள முடியும், எங்கள் அப்பா அம்மாவை சண்டை போட்டுக்கொண்டு பிரிந்த வாழ்ந்த சூழ்நிலையில் நான் ஏன் இப்படி கஷ்டப்பட வேண்டும், நான் என்ன தவறு செய்தேன் என்று கடவுளை வெறுத்து ஒதுக்கியவராக வாழ்ந்த அவர் சொல்லுகின்றார், கடவுள் இல்லை என்ற உணர்வோடு நான் வாழ்ந்து வந்தேன். என்னுடைய தனிப்பட்ட திறமையினால் நான் நடிகரும் இயக்குநருமாக இருக்கிறேன் என்று நினைத்தேன். எவ்வளவுதான் நான் காசு பணம் சொத்து சேர்த்தாலும் என்னுடைய வாழ்வில் மகிழ்ச்சி இல்லாமல் இருந்தது. என்னுடைய திரைப்படத்துறையில் சினிமா துறையில் பணியாற்றக்கூடிய சக ஊழியர், சக ஒரு ஆக்டர், அவர் எனக்கு வயதில் மூத்தவர். அவர்தான் எனக்கு முதன் முதலாக கடவுளை பற்றி சொன்னார். கடவுள் நம்ம என்னதான் காசு பணம் சம்பாதித்தாலும் கடவுள் தான் நமக்கு மன அமைதியை கொடுப்பவராக இருக்கிறார் என்று சொன்னால், நான் அதையெல்லாம் காது கொடுத்து கேட்டாலும் என் வாழ்வில் செயல்படுத்த நான் முன் வரவில்லை. ஆனால் அவருக்கு எங்கே வாழ்வில் மாற்றம் ஏற்படுது என்று சொன்னால், அதே திரைப்படத்துறையின் வழியாக கடவுள் அவரை தொட ஆரம்பிக்கின்றார். ஏனென்றால் ஃபாதர் பியோ அந்த திரைப்படத்தை நடிப்பதற்கும் இயக்குவதற்குமாக அவர் முற்பட வருகின்ற பொழுது அந்த கதாபாத்திரத்தில், அந்த ஃபாதர் பியோ கதாபாத்திரத்தில் நடிப்பதற்காக இந்த நடிகர் முன்வருவதற்காக என்ன செய்கின்றார், அதில் தத்ரூபமாக இருக்க வேண்டும், சிறப்பாக அமைய வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக 3 மாதம் கப்பூச்சின் துறவிகள் வாழக்கூடிய அந்த துறவு மடத்திற்கு சென்று அந்த துறவிகளோடு இவர் வாழ ஆரம்பிக்கின்றார். குடும்பத்தில் பல்வேறு சிக்கல்களில் வாழ்ந்து வளர்ந்த இவருக்கு அந்த துறவிகள் மடத்திற்கு சென்று துறவிகளோடு துறவிகள் போன்று அவர் வாழ ஆரம்பிக்கின்றார். 3 மாதம் அவர் பயிற்சி எடுக்கின்றார். எதற்காக? கடவுளை வழிபட வேண்டும் எண்ணத்திற்காக அல்ல, அந்த ஃபாதர் பியோ எப்படி வாழ்ந்திருப்பார் அதை நான் அவ்வாறு தத்ரூபமாக நடிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக அதே எண்ணத்தோடு நான் அந்த துறவிகள் இல்லத்திற்கு சென்று தங்கினேன். 3 ஆண்டுகள் அவரது வாழ்க்கையை பார்த்தேன். அங்கே இருக்கக்கூடிய மன நிறைவையும் மன அமைதியும் கண்ணுற்று நான் என் வாழ்வை மாற்றிக்கொண்டவனாக இந்த திரைப்படத்தில் நடிப்பதற்காக நான் முயற்சி செய்து, ஒருவேளை நினைத்திருந்தால் அதை பற்றி கதையாக கேட்டுக்கொண்டு என்னுடைய சொந்த திறமையின் அடிப்படையில் நான் நடித்து கொடுத்திருக்க முடியும். ஆனால் அப்படி செய்யாமல் மிக சிறப்பாக தத்ரூபமாக வர வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக நான் என்னுடைய குடும்ப வாழ்வையெல்லாம் தள்ளி வைத்துவிட்டு 3 மாதம் அந்த துறவிகளோடு சென்று அவர்களது இல்லத்தில் நான் அவர் ஒருவராக நான் வாழ்ந்தேன். அவர்கள் வாழக்கூடிய வாழ்வை என் கண்களாலும் காதுகளாலும் நான் பார்த்து கேட்டு வாழ்ந்தேன். அதில் நான் மாற்றம் பெற்றவனாக அப்பொழுதுதான் கடவுளுடைய அனுகிரகத்தையும் இரக்கத்தையும் உணர்ந்தவனாக நான் ஏன் திருமுழுக்கு பெறக்கூடாது? எங்கள் அப்பா கிறிஸ்துவராக பெயரளவில் இருந்தாலும் எங்கள் அம்மா யூத மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நான் கடவுள் இல்லை என்ற வெறுப்புணர்வில் வாழ்ந்து வந்தேன். என்னதான் காசு பணம் இருந்தாலும் எனக்கு அமைதி இல்லை. என்னுடைய மனைவியும் நடிகரமாக இருந்தாலும் எங்களுக்குள்ளாக மகிழ்ச்சி இல்லை, மன அமைதி இல்லை. அந்த மன அமைதியை இந்த 3 மாதத்தில் இந்த துறவிகளோடு வாழ்ந்த பொழுது நான் பெற்றுக்கொண்டேன். எனவே நான் குடும்பத்தை வெறுக்கவில்லை. மாறாக குடும்பத்தில் வாழக்கூடிய நான் ஐரோப்பிய நாடுகளில் குடும்பத்தில் வாழக்கூடியவர்கள் திருத்தொண்டராக வாழ்வதற்கும் அனுமதி உண்டு. ஏனென்றால் அங்கே செமினரியில் குருக்களாக மாறுவதற்கு பிள்ளைகள் அதிகமாக முன் வருவது கிடையாது. எனவே இந்த பின்புலத்தில் திருத்தொண்டர்களாக மட்டும் அவர்கள் செயல்படலாம், பிரசங்கம் வைக்கலாம், பூசை வைக்க முடியாது, பாவசீனை கேட்க முடியாது. மாறாக மற்ற அருட்சாதனங்களை திருத்தொண்டர் நிறைவேற்றலாம். எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இன்றைய முதல் வாசகத்தில் எப்படி அண்ணா குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்ட பொழுது கடவுளை நீங்கள் குழந்தையை கொடுத்தால் அந்த நன்றி உணர்வு, இந்த குழந்தை இல்லாமல் நான் படக்கூடிய கஷ்டத்தை நீக்குவதற்காக ஒருவேளை நான் குழந்தை பெற்றுக்கொண்டேன் என்று சொன்னால் அந்த குழந்தையை நான் உமக்கே அர்ப்பணிப்பேன் என்று அந்த தாயார் தாமாக முன்வந்து எப்படி கடவுளுக்கு இந்த பொருத்தனையை, இந்த வாக்குறுதியை கொடுத்தார்களோ அவ்வாறு யாருமே வந்து இந்த ஆக்டர் ஷாய் கிட்ட போய் நீ வந்து கடவுளை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஞானஸ்நானம் பெற வேண்டும், கத்தோலிக்கராக வாழ வேண்டும் என்று யாரும் சொல்லலை. அவர் வாழ்வை வெறுத்தவராக கடவுளை இல்லை என்று நிறைந்த நிலையில் கடவுள் அவரது வாழ்வின் வழியாகவே எங்கே கடவுள் இல்லை என்று நினைத்தாரோ அதே திரைத்துறையின் வழியாக, அதே நடிப்பின் வழியாகவே கடவுள் அவரை தொடுபவராக ஒரு கட்டத்தில் நானே முன்வந்தேன், இந்த வாழ்வை பார்த்த பிற்பாடு அதிலுள்ள மகிழ்ச்சியையும் அமைதியும் கண்டடைந்த பிற்பாடு நான் குடும்பத்தை வெறுக்கவில்லை, என் துணைவியாரை வெறுக்கவில்லை, குழந்தையை வெறுக்கவில்லை, மாறாக இந்த ஒரு வாய்ப்பு ஐரோப்பிய நாடுகளில் உள்ளதால் நான் ஏன் திருமுழுக்கு பெற்ற பிற்பாடு உறுதி புஸ்தக அருட்சாதனத்தை பெற்று திருத்தொண்டராக வாழக்கூட முடியாது என்று சொல்லி தன் விருப்பத்தை தெரிவித்தவராக கடந்த மே மாதம் திருமுழுக்கு பெற்று 7 மாதங்கள் அவர் உறுதி புஸ்தலுக்காக தன்னை தயாரித்தவராக அவர் சொல்லுகிறார். நான் என் முழு விருப்பத்தோடு இறைவன் விரும்பினால் திருத்தொண்டராக வாழ ஆசைப்படுகிறேன் என்று சொல்லி அந்த ஆக்டர் வெளியிட்டதை வத்திக்கானும் நம்முடைய திருத்தந்தையுடைய அதிகாரப்பூர்வ அலுவலகத்திலிருந்து அதை உறுதி செய்ததற்காக அதைத்தான் கடந்த சனிக்கிழமை செய்தியாக வெளியிட்டிருந்தார்கள். நம்முடைய கடவுள் நாம் பொருத்தனை செலுத்துவதற்கு முன்பாக ஒருவேளை இந்த முதல் வாசகத்தில் வாசிக்க கேட்டோம், அண்ணா என்ற பெண்மணி தன்னுடைய உடல் அளவிலும் மனதளவிலும் பல்வேறு துன்பங்களை கட்டப்பிற்பாடு அவர்கள் தாமாக முன்வந்து நீங்கள் குழந்தை கொடுத்தால் அந்த குழந்தை உமக்கே நான் காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று அந்த அம்மா வேண்டனாக. இந்த ஆக்டர் அப்படி ஒன்று வேண்டவில்லை. கடவுள் இல்லை என்று வெறுத்தவராக வாழ்ந்த அவருக்கு கடவுள் அவரது வாழ்வின் வழியாகவே தொட்டவராக அந்த நன்றி உணர்வில் அவர் தாமாக முன்வந்து நான் ஏன் திருத்தொண்டராக கூட வாழக்கூடாது என்று சொல்லி நான் திருத்தொண்டராகவும் கடவுளுக்கு பணிபுரிய விரும்புகின்றேன், என்னுடைய சுயநலத்திற்காக பெருமைக்காக அல்ல. ஏனென்றால் அவர் வாங்காத அவார்டு கிடையாது. அந்த அளவிற்கு சிறந்த நடிகரும் படத்தினுடைய இயக்குனருமாக நான் பணிபுரிகிறேன். பார்க்காத காசு பணம் கிடையாது, வாங்காத பட்டங்கள் கிடையாது. ஆனால் எனக்கு மன நிம்மதியும் கொடுத்த இந்த இறைவன் அதிலும் சொல்லுகின்றார், இந்த துறவிகளை பார்த்து நான் மனமாறவில்லை, மாறாக அங்கே நடைபெறக்கூடிய திருவழிபாட்டை பார்த்து, கத்தோலிக்க திருச்சபையினுடைய அந்த திருப்பலியை பார்த்து நான் மனம் மாறினேன் என்று சொல்லி அவர் அந்த பேட்டியிலே குறிப்பிடுகிறார். துறவிகளை முன்னிலைப்படுத்தவில்லை, மாறாக கடவுளையும் திரு வழிபாட்டையும் முன்னிலைப்படுத்தி அங்குதான் எனக்கு மன அமைதி கிடைத்தது என்று சொல்லி அந்த இயக்குனரும் நடிகரும் நினைத்து பார்ப்போம். கடவுள் நம்முடைய வாழ்வின் வழியாகவே, நாம் ஒருவேளை அவரை தேடாமல் இருந்திருக்கலாம், ஆனால் அவர் நம்மை தேடுகின்ற கடவுளாக, நாம் அவரை அன்பு செய்யாமல் வெறுக்கின்றவர்களாக இருக்கலாம், ஆனால் நம்மை வெறுக்காமல் தொடர்ந்து அன்பு செய்கிற கடவுளை அவரது வாழ்வில் நாம் பார்க்கிறோம். அவருக்கு மட்டுமல்ல, இன்று நமக்கும் அந்த கடவுள் நாம் தேடாமலேயே, நாம் அவரை அன்பு செய்யாமலே இருக்கிற பொழுது நம்மை தேடுகிற, நம்மை அன்பு செய்கிற கடவுள் நாம் அவரிடம் விரும்பி கேட்கிற பொழுது அன்பு செய்யாமல் இருப்பாரா, கொடுக்காமல் இருப்பாரா? நம்மை விட பல மடங்கு சிறப்பாக வாழ்ந்து நமக்கு முன் சென்றிருக்கக்கூடிய புனித அந்தோணியாருடைய பரிசுத்தமான வாழ்வினாலும் பரிந்துரையின் விளைவாகவும் அத்தகைய ஆசீர்வாதங்களை நாமும் நம் குடும்பத்தாரும் பெறுவோம் என்ற நம்பிக்கையில் நம்முடைய ஜெபத்தை முன்னிட்டு அல்ல, மாறாக ஆண்டவரே, இத்தகைய சக்தி வாய்ந்த கடவுளை உம்மை நாங்கள் வழிபடுகிறோம், எனவே இந்த திரு வழிபாட்டை முன்னிட்டு எங்களது வாழ்வை முன்னிட்டு அல்ல, மாறாக உண்மையான தெய்வமாகிய உம்மை வழிபடுகின்ற காரணத்தால் உமது திருப்பெயரை முன்னிட்டு எரேமியா புத்தகம் அதிகாரம் 14 வசனம் 9 படிப்பதை போன்று, ஆண்டவரே உமது திருப்பெயரால் நாங்கள் அழைக்கப்படுகிறோம், எங்களை கைவிட்டு விடாதேயும் என்ற இறைவார்த்தையை மையப்படுத்தியவர்களாக கடவுள் நாம் கிறிஸ்தவர்களாக இருப்பதனாலும் அவரை வழிபடுவதனாலும் அவரை நம்முடைய மீட்பராக ஆண்டவராக ஏற்று வழிபடுகின்ற காரணத்தால் கண்டிப்பாக அருளையும் ஆசீர்வாதம் கொடுப்ப நம்பிக்கையோடு ஜெபிப்போம்.